நேற்று வரைக்கும் வந்து திருச்சி எஸ்பி வந்து சமூக ஊடகத்துல பதவி போடுறாரு அத குறிப்பிட்டு வந்து சில வார்த்தைகள்லாம் சொல்றாரு உங்களை வந்து அதை எப்படி நீங்க பாக்குறீங்க இந்த மோதல் தொடர்ந்துகிட்டே இருக்கு இது முற்றுப்புள்ளி எப்பதான் அந்த துறை முருகனும் ரஜினிகாந்த் மாதிரி பகை நகையா இது பகை முரணா இது ஒரு கர்மமும் கிடையாது அவருக்கு ஏதோ தோணுது அவர் ஏதோ பேசிட்டே எழுதிட்டு இருக்காரு முதல்ல நான் என்ன வேலை செய்யறேன் அவர் என்ன வேலை செய்யறாரு அவரவருக்கு அரைக்குதுன்னா அவங்க உங்க முதுகத்தான் சொல்லணும் அடுத்தவது கூட நீங்க என்னைய பிச்சைக்காரன்லாம் சொல்லக்கூடாது நீங்க இங்க திருச்சியில எஸ்பி உங்க மனைவி புதுக்கோட்டையில எஸ்பி என்ன ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்டிக் சொல்லுங்க பதில் இருக்க உங்ககிட்ட நான் பிச்சை எடுத்து கட்சி வளர்க்கிறேன் திறன் நிதி வச்சிருக்கேன் திரு ஏறி வந்தவருக்கு கூடு வேலை நீங்க இத்தனை லட்சம் கோடி எப்படி வந்துச்சு ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி அறுபது கோடி செலவழிக்கிற அளவுக்கு பணம் வந்துச்சு சொல்லுங்க எங்க இருந்து வந்துச்சு என்கிட்ட காசு இல்ல மக்கள்கிட்ட கை பிச்சை பீச்சை எடுக்கிறேன் பீச்சைன்னு வச்சுக்க பச்சை கிடைக்கிறேன் நீனு உங்க அப்பாவும் போட்டியில உங்க வீட்டில் முட்டி கால போட்டு தட்டி கொழுப்பு தானே படிச்சா ஐபிஎஸ்னா ஐபிஎஸ் வேலை பாரு என் காசுல சம்பளம் ஜம்பளம் நீ ஒழுங்கா வேலை பார்க்கணும் அதை விட்டு திமுக வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் ஐடி ஜாயின் பண்ணிக்க சும்மா போட்டு தேவையில்லாம என் மனைவி அப்படியே கொஞ்சம் கோயில்ல வச்சு எங்க குடும்பத்தையும் தான் எல்லாம் எழுதுறான் எழுதுற போறான் ஏழுனா நீ யாருக்கு வேலை செய்யறியோ அவனே எழுதி இந்த ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை இருக்கிறத நீங்க எல்லாம் கேள்வி அதை அதிப்பான் அப்படித்தானே என்னை அவமதிக்கணும் நான் பெண்களை மதிக்காதவன் இழிவாழுதுறவன் அவ போலீஸ்காரர் குடும்பத்தை பாருங்கள் இப்படி எழுதுறாருன்னு என் குடும்பத்தை எழுதுனதெல்லாம் நீங்க ஒரு தடவை போடுங்களேன் எடுத்து அனுப்பா அதெல்லாம் அவரவருக்கு வலிச்சாதான் தெரியுது எங்க பிள்ளைகள் எழுத மாட்டார்கள் எழுதினவங்களை நான் ஒண்ணு கேக்குறேன் எங்க குற்றம் நகர்ந்தாலும் இங்க கூட்டிட்டு வந்து நடவடிக்கை எடுக்க நீங்க கன்னியாகுமரியில ஒரு ஒரு பேச்சை பேசினார் துறைமுகம் அங்க அங்க இந்த இவர் இருக்கிற இடத்துலதான் காவல்துறையர்களா வேற இந்த இடத்துல இதுவரைக்கும் எங்கேயுமே காவல்துறையில் அங்கே நடவடிக்கை எடுக்க முடியாது நேர திருவள்ளூருக்கு கூட்டிட்டு வந்து அவர் மேல எஃப்ஐஆர் போட்டு உள்ளதல்லி குண்டாசு போடுவேன் அப்படித்தானே இவர் பாடுனது விக்கிற வண்டியில் விழுப்புரத்தில் எஸ்பி இருக்காரா இல்லையா இங்க இருந்து இங்க இருந்து தென்காசி போய் கைது பண்ணி இங்க வந்து கைது பண்ணி எஃப்ஐஆர் போட்டு உள்ள போடுறது காரணம் என்ன பாட்டு என்ன அதான பாட்டு இந்த பாட்டு நான் எழுதுனா இல்ல துறைமுருகன் மெட்டமைச்சாரா அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அவங்க எழுதி பாடின பாட்டு எல்லாருக்கும் தெரியும் அந்த பாட்டு அப்பா ஐயா கருணாநிதி இருந்தார்ல அவர் காதல விழுந்துச்சா இல்ல இல்லையா இன்னைக்கு முதலமைச்சராக ஐயா ஸ்டாலின் அதை கேட்டாரா இல்லையா வக்கடா தாங்கி பேசுற வாடகை வாய்கள்லாம் அன்னைக்கு வாயில புண்ணு இருந்துச்சா இல்ல போட்டு போட்டுருந்தீங்களா நாங்க பாடினவன உங்களுக்கு அதை அவையோ பாடிட்டாரு சரி பாடிட்டீங்க பாடிட்டோம் இப்ப நீங்க வழக்கு போட்டீங்க அது பாடின இடத்துல அந்த விக்கிரவாண்டிகளுக்கு விழுப்புரம் எஸ்பி போட்டுருந்தா முடிஞ்சிருச்சு இங்க தூக்கிட்டு வந்து போட்டு சரி உங்க குடும்பத்தை எழுதிட்டான் சும்மா யாராவது எழுதுவானா என்ன எங்க அம்மா எழுதுறா என் மனைவி எழுதுறா அவன் இவனும் எழுதிட்டானே இத்தனை இவ்வளவு தொண்டர்கள் இருக்கிற இடத்துல இவ்வளவு என் கட்சி பிள்ளைகள் எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க யாராவது எழுதிட்டானே வச்சுக்கோ அங்க விருதுநகர்ல எழுதினவனுக்கு அங்க காவல்துறை இருக்கா இல்லையா அங்க எஸ்பி டிஎஸ்பி இருக்காங்களா இல்லையா ஏன் இங்க தூக்கிட்டு வந்து கண்ணை கட்டிட்டு அடிச்சி சென்னையில இருந்து ஒருத்தர் எழுதுனவனுக்கு சென்னையில போலீஸே இல்லையா இங்க எதுக்கு தூக்கிட்டு வந்து அடிக்கணும் இப்ப தனி ராஜ்யம் துரைமுருகனை கைது பண்ணி ரெண்டு முறை ரெண்டு முறையும் அவன் கைது பண்ண போது செல்போனை பறிச்சு செல்போனுக்குள்ள இருக்கிற உரையாடலை எடுத்து வெளியிட வேண்டிய தேவை என்னைய ஆறு முறை கைது பண்ணி அஞ்சு ஆறு முறை சிறைப்பிடிச்சிருக்காங்க எடுத்தவொடனே காவலர்கள் இந்த அலைபேசி இப்ப இந்த மோதிரம் போட்டிருக்கேன்னா இது யார்கிட்ட கொடுக்கணும்னு கேட்பாங்க அம்மாட்ட கொடுத்துருங்க தங்கச்சி கொடுத்துருங்க தம்பிட்டு ஒப்படைப்பாங்க அருணாக்குடி வரைக்கும் எடுத்து கொடுத்துருவாங்க இந்த செல்போனை நீங்க எடுத்து நோண்ட வேண்டியது வேலை போலீஸ் வேலை அதை எடுத்து பாருங்க காலியமா பத்தி இப்படி பேசிக்கார பாருங்க பாருங்க இவரை பத்தி பேசிக்கார இது போலீஸ்கார வேலை இல்லையே இது கட்சிக்கார வேலை அப்படியே நீங்க எடுத்து நீங்க தான் வச்சுக்கணும் நீ திமுக ஆயிட்டு எப்படி போகுது எப்படி போகுது இந்த குரல் எப்படி போகுது இப்ப யாருக்கு வேலை செய்யறீங்க நீங்க அதுக்கு வருத்தம் தெரிவிச்சு நான் அப்படி செஞ்சிருக்கேன் என்னைய பொதுவெளியில அசிங்கப்படுத்தி நான் பதினஞ்சு நாள் இல்ல ஊர்ல இல்ல வேற ஊருக்கு போயிட்டேன் என்னை பத்தான பேசிட்டு இருந்தீங்க எல்லாரும் ஒரு ஆடியோ வந்துருச்சு ஆடியோ அதனால தான் தக்காளி விளையாடுச்சு பெட்ரோல் டீசல் விளையாடுச்சு மின் கட்டணம் உயர்ந்துருச்சு மாதிரியே எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்க எல்லாரும் தான் பேசிட்டு ஏ என்ன ஏதாவது அனாகரிமான செயல் ஒருத்தனுடைய போன் எடுத்து அதுல என்னமா பேசிருப்பாங்க அவங்க கட்சிக்காரன் ஆயிரம் கட்சிக்குள்ள பேசி அதை எடுத்து இருக்கா வெளியிட்டாங்க ஒருத்தன் கேட்கல இவர் நேர்மை இவர் ஒழுக்கம் அது தப்புதான் அப்படின்னு சொன்னா யாராவது நீங்க கண்டிச்சு இல்ல என்ன இவரை கேள்வி கேட்கிறீங்க அவர் கேட்டீங்க பண்ணீங்க ஒவ்வொரு தலைவருடைய போன எடுத்து வெளியிடுவோம் வெளியிடுவோமா நீங்க தனிமனிங்க கருத்து சுதந்திரம் பேசுறீங்க இதை எடுத்துக்கொண்டு வெளியிடுது வெட்டி ஒட்டி ஒரு பேச்சு பேச முழுசா போடும் பெட்டி பின்ன ஒட்டி ஆவத்தை பேசி இவர்த்த பேசி அது எத்தனை பேர் வாழ்க்கையை பாதிச்சிருக்கு அதுக்கு ஏதாவது வருந்திருக்கீங்களா வருத்தம் சொல்லிருக்கீங்களா உங்க குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கு மட்டும் மானம் அபிமானம் தன்மானம் எல்லாம் இருக்கு எங்க குடும்பத்திலாம் நாங்கள ஈன மரியாதை கிடையாது வேலையை அவரவர் செஞ்சா சரி நான் உனக்கு உனக்கு பின்னாடி வர உன் சந்ததிக்கும் சேர்த்து இருக்கேன் நீ கூலிக்கு வேலை செய்யற சம்பளம் வாங்குற எனக்கு என்ன இருக்கு இத்தனை கேள்வி கேட்கிற ஊடக விழா நீங்க கூலி வாங்குறீங்க சம்பளம் வாங்குறீங்க நாங்க கொள்கைக்கு போராடுறவங்க எதுவுமே கிடையாது எதுவுமே கிடையாது எங்களுக்கு நீங்க எல்லாம் ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறீங்க இந்த நிறுவனம் இல்ல அது சரியில்லைன்னா வேற நிறுவனத்துக்கு போகும் நாங்க எங்க போறது இந்த வேலையை ஏன் செஞ்சா படம் எடுத்து படைச்சுக்கலாமே அப்ப இந்த வேலையை ஒருத்தர் செய்ய வேண்டியிருக்கு நீங்க முருகனுக்கு மாநாடு நான் இல்லேன்னா உங்க எல்லாரும் மனசாட்டு சொல்லுங்க நான் இல்ல நடந்திருக்கும் நினைக்கிறீங்களா அந்த மாநாடு சொல்லுங்க ஐயா இதுக்கு முன்னாடி எங்க போனீங்க பெண்காவலர்களுக்கு கற்பமா இருக்கிற போது ஓராண்டு விடுமுறை இது முத முதலா கொண்டு சொன்னது யாரு நான் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல நிர்வாகம் என்ன நடக்குது இதெல்லாம் கேட்க மாட்டீங்க டிஎன்பிசி ல தமிழ்நாடு தேர்வாணையத்துல சைலேந்தர் பாவுக்கு இல்லாத தகுதி இந்த பிரபாருக்கு என்ன வந்துச்சு ரெண்டு முறை தமிழ்நாடு அரசு பரிந்துரை அப்ப கையில் திட்டு ஏற்காத ஆர் என் இந்த பிரபாகர் சைலேந்தர் பாவு தமிழன் இவர் தமிழர் இல்லை ஏற்கனவே தமிழனுக்கு இங்கே வேலை வாய்ப்புலாம் ஒன்றும் இல்லை முட்டை இல்ல தேர்வாணையத்தில் ஒரு பிரபாகர்னு ஒரு தெலுங்கரை கொண்டு போட்டா என்ன வேலை வாய்ப்பு எனக்கு வரும் அப்ப அவரை சைலேந்திர பாபா நிராகரிச்சர் இவருக்கு இது கயெத்து போட்டாரு ஏன்னா இவர் கோவையில் அண்ணாமலைக்கு ஆதரவா வேலை செஞ்சாரு மறக்க முடியுமா நீங்க இந்த பிரபாகர் தீன்பிசியில் தலைவராக போட்டிருக்க இந்த பிரபாகர் இதே கோயம்புத்தூர்ல பிஜேபி ஆதரிச்சு வேலை செஞ்சாரா இல்லையா அதுக்கு பரிசான இது எனக்கு என்ன வேலை கிடைக்கும் என் பிள்ளைகளுக்கு என்ன வேலை கிடைக்கும் அப்போ இது யார் மாநிலம்